நம்ம சேனலில் வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவிராம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் தன்னுடைய தந்தையை பார்ப்பதற்கு வீட்டிற்கு சென்றபோது மகளின் ஆடை சிறிது கவர்ச்சியாக இருந்துள்ளது அதற்காக தன் மகளுக்கு எப்படி அறிவுரை கூறியுள்ளார் என்பதை அவரின் மகள் தன்னுடைய முகநூல் பதிவில் வெளியிட்டுள்ளார் அதாவது ஒரு பெண்ணு தன்னுடைய ஆடை கவர்ச்சியாக இருக்குன்னு தன்னுடைய அப்பா அறிவுரை எப்படி சொன்னார் அப்படின்றத தன்னுடைய முகநூல் பக்கத்தில் வந்து பதிவிட்டிருக்காங்க அப்போது அந்த பொண்ணோட பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹானா அவங்களுடைய தங்கையோட பேர் லைலா ஹேனாகவும் லைலாகவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவை பார்க்குறதுக்காக அவங்க அப்பாவோட ரூமுக்கு போகிறாங்க அப்போது அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு அப்படின்னா இவங்க ரெண்டு பேர்த்தையும் பயமுறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்தி அதுக்கப்புறம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கதவுக்கு பின்னாடி போய் ஒழிஞ்சிக்கிறாரு இதை கவனிக்காத அந்த பிள்ளைங்க க ரூமுக்குள்ளே நுழையிறாங்க அப்போது இந்த அப்பா என்ன பண்ணுறாருனா பே அப்படின்னு சொல்லிவிட்டு வந்து தன்னுடைய மகள்களை பயமுறுத்துறாரு அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் கட்டி தழுவி அதுக்கப்புறம் ரெண்டு பேர்த்தையும் வந்து உற்று கொடுக்குறாரு அப்போது அந்த பொண்ணுடைய ஆடை கொஞ்சம் கவர்ச்சியாக இருந்திருக்குது இவருக்கு இதை எப்படா அந்த பொண்ணுகிட்ட சொல்கிறது நம்ம பொண்ணுகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தயக்கமாக இருக்குது இருந்தாலும் நம்மளுடைய பொண்ணை நம்ம அறிவுரை சொல்லி இப்போவே கண்டிக்கணும் இல்லாட்டி இது மிக பின்னாடி வந்து பின்விளைகளை வந்து அதிகமாக தந்துடும் அதனால் நாம் சில கேள்விகள் மூலிமா நம்ம பொண்ணுக்கு புரிய வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு ஒரு சில கேள்விகளை வந்து கேட்குறாரு ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு அதுக்கு சரியான பதில் சொல்லிச்சா இல்லையா அப்படின்றதையும் பார்க்கலாம் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வைரத்தை வந்து நீ எங்கே எடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆனால் நான் அவன்கிட்ட ஒரு ஒரு சில கேள்வி கேட்பேன் அதுக்கு பதில் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வைரத்தை முதல்ல நீ எங்கே எடுப்ப அப்படின்னு சொல்லி கேட்குறாரு பூமியோட ஆழமான பகுதியில் மறைக்கப்பட்டிருக்கும் அது வந்து வைரம் பாதுகாக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த வைரத்தை தான் வந்து எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொண்ணு சொல்லுது ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து உனக்கு தெரியுமில்ல அழகான முத்துக்கள்லாம் வந்து நீ எங்கேருந்து எடுப்ப அப்படிங்கும் போது கடலோட ஆழமான பகுதியில் மட்டும்தான் வந்து அது கிடைக்கும் அதுவும் சிப்பிக்குள்ளே மறைக்கப்பட்டிருக்கும் பாதுகாக்கப்பட்டிருக்கும் அதுதான் முத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க அதுக்கப்புறம் தங்கத்தை வந்து நீ எங்கே எடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது தங்கம் வந்து சுரங்கத்தில் மட்டுந்தான் இருக்கும் இருக்கும் சுரங்கத்துக்குள்ளே அடுக்கடுக்கான பாறைகளுக்கு உள்ள வந்து மறைக்கப்பட்ட நிலையில் அதை எடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப கடினமாக வந்து உழைக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க ஸோ இப்போது நான் சொன்ன அந்த மூணு பொருட்களையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் வந்து ரொம்ப ரொம்ப விலை உயர்ந்த பொருட்கள் அதுவும் வந்து இதுக்கு வந்து மதிப்பு வந்து அதிகம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இந்த பொருட்களுக்கு ஈடானதுதான் உன்னோட உடம்பும் கூட அப்படின்னு சொல்லிட்டு உடனே உடனே வந்து வந்து இந்த விளக்கத்தை வந்து சொல்கிறாப்புல உ அந்த பொண்ணுகிட்ட வந்து உன்னோட உடல் வந்து பார்த்தீங்கன்னா முறையாக நீ வந்து மறைச்சிக்கணும் பெண்களின் உடல் அமைப்பு என்பது இறைவன் தந்த பொக்கிஷம் மாதிரி அது தங்கம் வைடூரியம் த இத மாதிரி வந்து முத்து இதே மாதிரி வந்து பாதுகாப்பான இடத்துல தான் வந்து இருக்கணும் ஸோ நீ வந்து உன்னோட உடம்பை பத்திரமாக வந்து பார்த்துக்க பொக்கிஷங்களை பொத்தி பாதுகாப்பதே அறிவார்ந்தவர் செயல் அதை விடுத்துவிட்டு பொக்கிஷம் உள்ள வீட்டை திறந்து போட்டால் பொறுக்கிகளால் உங்கள் பொக்கிஷம் பொக்கிஷமாய் போற்றி வளர்த்த தாய் தந்தைக்கு அழகு என்ற போர்வையில் அசிங்கத்தை பரிசலிக்காதீர்கள் நாகரிகம் என்ற போர்வையில் நாய்களுக்கு எலும்பு துண்டு போடாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த தந்தை வந்து அந்த பொண்ணுக்கு அறிவுரை சொல்லியிருக்காரு ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான அறிவுரை இதை கேட்டதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா உடனே தன்னுடைய தந்தைக்கு நன்றி சொல்லிட்டு உடனே போயிட்டு தன்னுடைய அந்த ஆடையை வந்து மாற்றிட்டு நல்லா ஒரு ஆடையை வந்து அணிஞ்சிட்டு இப்போ ஓகேவா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இதுதான் என் பொண்ணு இதே மாதிரி தான் வந்து வாழ்க்கையில் எப்பயுமே இருக்கணும் அதனால தயவு செஞ்சு முன்னமாக போட்டிருந்த ஆடைகளை வந்து இனிமேல்ட்டு ஒருபோதும் வந்து நீ அணியக்கூடாது சொல்லிட்டு அப்பாவுக்கு பண்ணி சொல்லி உடனே அந்த பொண்ணு வந்து நான் கண்டிப்பாக அதே மாதிரி கவர்ச்சியான ஆடைகளை வந்து போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அது சொன்னது மட்டும் இல்லாமல் இது மற்றவங்களுக்கும் வந்து பாதுகாப்பாக இருக்கணும் மற்றவங்களும் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த நிகழ்ச்சி சம்பவத்தை தன்னுடைய முகநூல் பதிவில் வந்து அந்த பெண்ணு வந்து பதிவிட்டிருக்காங்க அந்த பதிவு தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்லியிருக்கேன் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் முடிந்தளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்